மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. அப்படியே கூடவே லைக்கும் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பன்னெண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாயிரதுங்க. நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் வெப்பநிலை பதிவுகளை பொறுத்த வரைக்கும், அதாவது வெயிலோடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் மிக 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 குறைவு தான். மதியானம் இரண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களை இருபத்தெட்டு டிகிரி முதல் முப்பது டிகிரி வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் பதிவாக வாய்ப்பு இருக்குது வெப்பநிலை. அதே போல் வட மாவட்டங்கள் முழுவதும் குறைவான வெப்பநிலை பதிவாகும். சேலம், ஈரோடு அதிகபட்சமாக ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டங்களில் மட்டும் முப்பத்தி இரண்டு டிகிரி வரைக்கும் பதிவாகலாம். அதே போல் கோயம்புத்தூர் முப்பத்தி ரெண்டு டிகிரி வரைக்கும் பதிவாகலாம். மேற்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா வெப்பநிலை கண்டிப்பாக சீரான ஒரு வெப்பநிலையாக இருக்க போகிறது. அதாவதுங்க வெயில் வந்து அடிப்பது உறுதி. வெயில் வந்து அடிக்கும். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் வெயில் வந்து அடிப்பது உறுதி. அந்த வெயில் வந்து பாதிப்பை ஏற்படுத்தாது. அதாவது அதிகமான ஒரு வெயிலோ அக்னி வெயில் போல இருக்காது. நாற்பது டிகிரிக்கு மேலே வெப்பநிலை பதிவாகாது. கண்டிப்பாக தற்பொழுது இமயமலையிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றால் நம்ம தமிழகத்திற்கு இனிமேல் வெயில் அப்படிங்கிறது குறைவான ஒரு வெயிலாக தான் இருக்கும். நிச்சயமாக நீங்கள் நீங்கள் வந்து கண்ணால் பார்க்க முடியும். சூரியன் வந்து கண்ணுக்கு தெரியும். அந்த வெயில் வந்து அடிப்பது வந்து தரை வெப்பம் அவ்வளோ சீக்கிரமாக உயர வாய்ப்பு கிடையாது. டெல்டா மாவட்டம், மேற்கு உள் மாவட்டம் எல்லா இடங்களிலும் அனைத்து தமிழக முப்பத்தெட்டு மாவட்டங்கள் முழுவதும் குறைவான ஒரு வெப்பநிலை இன்றைக்கு வந்து மிக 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 குறைவான ஒரு வெப்பநிலை, குறைவான ஒரு வெயிலாக இருக்க போது. ஸோ அடுத்து நம்ம மழை பொழிவு வந்து பார்க்கலாம். இன்றைக்கு வந்து மழை பெய்யுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தற்பொழுது இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய காற்று சுழற்சியால் இன்றைக்கி வந்து சில இடங்களில் மிதமான மழையோ அல்லது சாரல் மழையோ பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்று மதியம் முதல் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருச்சி, தஞ்சாவூருக்கு தெற்கே லேசான சாரல் மற்றும் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. முத்துப்பேட்டை, புதுக்கோட்டை மாவட்டம் தெற்கு டெல்டாவில் லேசான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு இருக்குது. கனமழை வாய்ப்பு இல்லைங்க. கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இல்லை. லேசான மிதமான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் திண்டுக்கல், மதுரை, ராஜபாளையம், ராமநாதபுரம் மாவட்டம், அதே போல் திருநெல்வேலி மாவட்டம், தென்கடலோர மாவட்டங்கள் முழுவதும் லேசான மிதமான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு தவிர கனமழைக்கு வாய்ப்புகள் கிடையாது. மிக கனமழைக்கான வாய்ப்புகள் கிடையாது. லேசான சாரல் தூறல் மிதமான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் தெற்கு கடலோர பகுதி, அதாவது டெல்டா மாவட்டம் தெற்கு கடலோர பகுதியில் வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டம் கடலோரத்தில் லேசான மிதமான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு. பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மேகமூட்டங்களாக இருக்கும்.
தூறல் சாரல் துளிகள் விழலாம். சரிங்களா? கனமழை பெருசாக இருக்காதுங்க. இன்றைக்கி வந்து தமிழகம் முழுவதும் கனமழை பெருசாக பதிவாகாது. அடமழைக்கான வாய்ப்புகளும் கிடையாது, மிக அதிக கனமழைக்கான வாய்ப்புகளும் கிடையாது. லேசான சாரல் மழை மற்றும் மிதமழை மழைக்கு மட்டுமே டெல்டாவில் வாய்ப்பு இருக்குது சில இடங்களில். அதே போல் தென் மாவட்டங்களில் வாய்ப்பு இருக்குது. மீண்டும் மழை வந்து எப்போது தீவிரமாகும்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அடுத்த காற்று சுழற்சியால் கண்டிப்பாக அந்த காற்று சுழற்சி வடக்கு நோக்கி வடமேற்கு திசை நோக்கி கிழக்கு திசை காற்று ஈர்க்கப்பட்டு, அதாவது பசிபிக் பெருங்கடல் காற்று ஈர்க்கப்பட்டு நம்ம தமிழகத்திற்கு ஒரு நல்ல மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது அந்த காற்று சுழற்சி. அதுக்கப்புறம் டிசம்பர் இறுதியில் கண்டிப்பாக ஒரு புயலுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். அந்த புயல் வந்து தீவிர தீவிர புயலாக மாறுமா, அல்லது இப்போ குளிர்காற்று அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்குது, அந்த குளிர்காற்றை எதிர்த்து முன்னேறி நமக்கு தமிழகத்திற்கு மழை கொடுக்குமா அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ அது மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழகத்தில் தற்பொழுது பனிப்பொழிவு, குளிர்காற்று, கடுமையான குளிர் அதிகமாக இருந்தாலும் கண்டிப்பாக மாற்றங்களுக்கு உட்பட்டது. கண்டிப்பாக இந்த நிலை தொடராது, கண்டிப்பாக மாறும். நிச்சயமாக நம்ம தமிழகத்திற்கு கனமழை மற்றும் மிக கனமழை மற்றும் அதீத கனமழை கண்டிப்பாக காத்திருக்கிறது. எப்போது மழை பெய்யும், எப்போது வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய டிசம்பர் மாதம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது இந்த தேதிகளில் காற்று சுழற்சி காரணமாக வடகிழக்கு பருவமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. பல்வேறு மாவட்டங்களை கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த சுற்று மழை அப்படிங்கிறது பதினேழு டு பத்தொம்போதுக்குள்ளே ஒரு சுற்று. அதுக்கப்புறம் இருபது இருபதாம் தேதிக்கு மேலே மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் முடியக்கூடிய டிசம்பர் மாதம் இறுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு புயலுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது டிசம்பர் மாதம் இறுதி, ஜனவரி முதல் வாரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் முதல் ஒரு சிறு புயல் வரைக்கும் வட இலங்கை மற்றும் தமிழகம் வழியாக அந்த புயல் கரை கடந்து அதீத மழை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மழை பொழிவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மார்கழி மாதம், தை மாதம், அது பொங்கல், பொங்கலுக்கு முன்னாடி மழை இருக்கும், பொங்கலுக்கு பின்னாடி ஜனவரி மாதம் இறுதி வரைக்கும் வடகிழக்கு ப பருவமழை தொடரப்போகிறது. இதனால் மழை பெய்யாத நினைக்காதீங்க, கண்டிப்பாக மழை பெய்யும். இது போன்ற அறிக்கை அடுத்தது தெரிந்து கொள்ள நம்மளுடைய யூடியூப் சேனல் பக்கத்தை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதி வரைக்கும் கண்டிப்பாக தொடருங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் மற்றவருக்கு இந்த அறிக்கை ஷேர் பண்ணிக்கோங்க. வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக அதிகமான மேற்கு மாவட்டங்களுக்கு மழை இல்லாமல் பற்றாக்குறை இருக்குது. கண்டிப்பாக மேற்கு மாவட்டங்களுக்கும் கிழக்கு மாவட்டங்களுக்கும் மழை இல்லாத இடங்களுக்கு கண்டிப்பாக மழை வந்து அதிகமாக ப பதிவாக போகுது. நன்றி, வணக்கம்.